ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 60 சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. பைபாஸ் ரோடு பக்கத்தில் குறைந்த விலையில் தேனி மாவட்டத்தில் அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொளியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைந்துள்ளதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. தேனி மாவட்டத்தில் தேனி பைபாஸ் ரோடு பக்கத்துலேயே தாங்க. தேனி பைபாஸ் ரோடுலேருந்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம 3 ஏக்கர் 60 சென்ட்டு தென்னந்தோப்பு அமைஞ்சிருக்குங்க. நம்ம நிலத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா மண் பாதையில் வந்து சேர்ற மாதிரி இருக்குங்க. மொத்தம் 3 ஏக்கர் 60 சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல அருமையான நீர்வளமிக்க ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. முக்கியமாக சொல்லணும்னா வருடத்திற்கு 365 நாட்களும் நீர் கிடைக்கக்கூடிய பொன்னான பூமியில் தாங்க நம்ம நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. மரங்களெல்லாம் நல்லா செழுமையாக வளர்ந்து காய்க்கிற நிலைமையில் இருக்குங்க. நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குங்க. தண்ணி நல்லா இருக்குங்க கிணத்துல. நல்ல அருமையான நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. பைபாஸுக்கு பக்கத்துலேயேங்க. முக்கியமாக சொல்லணும்னா நல்ல அருமையான நிலம்ங்க. இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக்கங்க. விலையும் பார்த்தீங்கன்னா மிகவும் நியாயமான விலை தாங்க சொல்கிறாங்க. ஒரு ஏக்கருக்குன்னு பார்த்தீங்கன்னா 33 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கருக்கு 33 லட்சம் ரூபாய்ங்க. மொத்தம் 3 ஏக்கர் 60 சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, பேசிக்கலாமுங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.